அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media T N. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த எளிமையான அமல் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, துவாக்கள் ஏற்கப்படுவதற்கு நம்ம என்ன அமல் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருக்குரானில் இருக்கிற ஒரு வசனத்தை கொண்டு தான் வந்து நம்ம துவாவை கேட்க போகிறோம். திருக்குரானில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தை கொண்டு அதை ஓதி Allah கிட்ட நம்ம Dua கேட்டோன்னா இன்ஷா Allah அது Allah வோட கருணையாலும் கிருபையாலும் அது வந்து நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து சூரா அஸ்-ஜுமர் அதில் இடம்பெற்றிருக்கிற இந்த ஆயத்து தான். எந்தனே அது ஆயத்துன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாவது ஆயத்தாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த நாற்பத்தி ஆறாவது ஆயத்தை வந்து உங்களுக்கு நான் டிஸ்பிளேல போட்டிருக்கிறேன், கூடவே நான் அதை ஒரு வாட்டி படிச்சும் காமிக்கிறேன், இன்ஷா Allah பாருங்கள். அதற்கான சிறப்பு என்னன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹஜ்ரத் சயீத் பின் ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்காங்க, எனக்கு Qur'an இல் உள்ள ஒரு வசனம் வந்து எனக்கு தெரியும், அதை ஓதிய பின்னாடி மனிதன் வந்து எதை கேட்டாலும் அது ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த ஆயத்தை வந்து நமக்கு சொல்லியும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்ம திருக்குரானில் இடம்பெற்றிருக்க அந்த ஆயத்தை தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆதாரம் பார்த்திங்கன்னா குர்துபி மாரிபுல் Qur'an பாகம் ஏழு பாகம் ஐநூற்றி அறுபத்தி ஆறில் வந்து பதிவாகியிருக்கு. அந்த ஆயத்தை வந்து ஒரு வாட்டி நான் வந்து ஓதுறேன் பாருங்கள். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். குலில்லாஹும ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்தி ஆலிமுல் கைபி வஷ்ஷஹதாத்தி அந்த தாக்குமு பைன இபாதிக ஃபீ மா கானு ஃபீஹி யஹ்தலிஃபூன். இன்ஷா Allah இந்த ஆயத்தை எத்தனை முறை எப்போ ஓதணும் எப்படி ஓதணும் அதை மாதிரி எதுவும் சொல்லலை. அது இதை ஓதிட்டு நம்ம Dua கேட்டாலே போதும்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்ஷா Allah திருக்குரானில் இருக்க நம்ம ஒவ்வொரு வசனத்தை கொண்டும் நம்ம கேட்கப்படுற துவாக்கள் இன்ஷா Allah கபூலாக்கப்படும். அதன் மூலியமாக இந்த ஆயத்தை கொண்டும் நம்ம கேட்கப்படுற Dua கபூலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா Allah இது நமக்கு மட்டும் இல்லாமல் தேவைப்படுறவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ண. இன்ஷா Allah வேறு எந்த வீடியோ தேவைனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் நான் கண்டிப்பாக போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்ஷா Allah வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.